அரசியல் அதிர்ச்சி, அதிருப்தி. புதிய டிஜிபி நியமனத்தில் சர்ச்சை, உயர் அதிகாரிகளை புறக்கணித்த பின்னணி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழ்நாடு பொறுப்பு டிஜிபியாக venkataraman பதவி ஏற்றுள்ள நிலையில் காவல்துறை உயரதிகாரிகள் பலரும் கடும் அதிருப்தியில் உள்ளனர். பதவியேற்பு விழாவையும் அவர்கள் புறக்கணித்திருப்பது காவல்துறை வட்டாரங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. டிஜிபியை நியமிக்க கூட திறனற்ற அரசாக திமுக உள்ளது என பாஜக தவெக விமர்சனம் செய்துள்ளது. தமிழ்நாடு காவல்துறையின் தலைமை இயக்குநராகவும் சட்டம் மற்றும் ஒழுங்கு டிஜிபியாகவும் இருந்த shankar jiwal ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஓய்வு பெற்றார். இதனைத் தொடர்ந்து venkataraman புதிய டிஜிபியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். தமிழக காவல்துறையின் நிர்வாக பிரிவு டிஜிபியாக உள்ள வெங்கட்ராமனுக்கு கூடுதல் பொறுப்பாக சட்டம் மற்றும் ஒழுங்கு டிஜிபி பணியும் வழங்கப்பட்டுள்ளது. பொதுவாக காவல்துறை தலைவர்கள் எனப்படும் டிஜிபி நியமனத்தில் பல்வேறு நடைமுறைகள் பின்பற்றப்படுவது வழக்கம். பதவியில் உள்ள டிஜிபி ஓய்வு பெறும்போது புதிய டிஜிபி நியமனம் செய்யப்படும் போதும் உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள வழிகாட்டுதல்களின்படி பதவியில் உள்ள டிஜிபி அந்தஸ்தில் இருக்கும் ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட பட்டியலை மாநில அரசு தயாரிக்கும். டிஎஸ்பி அந்தஸ்தில் உள்ள அதிகாரிகளின் பணி மூப்பு, சேவை அனுபவம், நேர்மை, பணித்திறன் உள்ளிட்ட அம்சங்கள் அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்படும். இதில் இன்னொரு அம்சம், ஓய்வு பெற குறைந்தபட்சம் 6 மாதங்களுக்கு மேல் ஆகும் என்ற நிலையில் உள்ள அதிகாரிகள் மட்டுமே டிஜிபி பதவிக்கு பரிந்துரைக்கப்படுவார்கள். மாநில அரசு தயாரித்த பரிந்துரை பெயர்கள் கொண்ட பட்டியல் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் எனப்படும் யுபிஎஸ்சிக்கு அனுப்பப்படும். இதை பரிசீலிக்கும் யுபிஎஸ்சி தனது விதிமுறைக்கு ஏற்ப 3 மூத்த அதிகாரிகளின் பெயர்களை தேர்வு செய்து மாநில அரசுக்கு அனுப்பப்படும். அதன்படி யுபிஎஸ்சி பரிந்துரைத்த 3 பேர் பட்டியலில் இருந்து ஒருவரை மாநில அரசு தேர்வு செய்து டிஜிபியாக நியமிக்கும். ஆனால் தற்போதைய dgp venkatraman நியமனத்தில் இந்த நடைமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு உள்ளது. 6 மாதங்களுக்கு முன்பே தமிழ்நாடு அரசு பட்டியல் எதையும் தயாரிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. யுபிஎஸ்சிக்கு மாநில அரசு எந்த ஒரு பட்டியலையும் அனுப்பாத நிலையில் தற்போது venkataraman பொறுப்பு டிஜிபியாக பதவியேற்றுள்ளார். இது காவல்துறை வட்டாரங்களில் சீனியர் அதிகாரிகள் மத்தியில் கடும் அதிருப்தியையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவேதான் டிஜிபி அந்தஸ்தில் உள்ள பட்டியலில் இடம்பெறும் வாய்ப்பை பெற்றிருந்த சீமா அகர்வால், ராஜீவ்குமார், சந்தீப் ராய் ரத்தோர், வன்னிய பெருமாள், மகேஷ்குமார் அகர்வால், வினித் தேவ் வான்கடே மற்றும் சஞ்சய் மாத்தூர் ஆகியோர் புதிய டிஜிபி பதவியேற்பு விழாவை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. வழக்கமாக உயர்மட்ட நியமன நிகழ்ச்சிகளில் மூத்த அதிகாரிகள் பங்கேற்பது வழக்கம். ஆனால் இந்த முறை அவர்கள் வராதது பல உயர் அதிகாரிகள் மன வருத்தத்தில் உள்ளதை வெளிப்படுத்தியிருப்பதாகவே கருதப்படுகிறது. முதலமைச்சர் mk stalin தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக வெளிநாடு சென்றுள்ள நிலையில் பொறுப்பு டிஜிபி பதவியேற்பு விழாவை மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் புறக்கணித்திருப்பது பெரும் பரபரப்பை உண்டாக்கியுள்ளது.
காவல்துறையினர் மீது பல்வேறு விமர்சனங்கள் உள்ள நிலையில் தற்போது பொறுப்பு டிஜிபி பதவியேற்பு விழாவில் மூத்த IPS அதிகாரிகள் பங்கேற்காதது பேசுபொருளாகியுள்ளது. டிஜிபி நியமன சர்ச்சையை அரசியல் கட்சிகளும் ஆளுங்கட்சிக்கு எதிராக கையில் எடுத்துள்ளன. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் நெறிமுறைகளுக்கு எதிராக தமிழ்நாடு காவல்துறைக்கு பொறுப்பு டிஜிபியை திமுக அரசு நியமனம் செய்திருக்கிறது. shankar jiwal காவல்துறை தலைவராக நியமிக்கப்படும் போதே அவர் ஓய்வு பெறும் தினமும் தமிழ்நாடு அரசுக்கு தெரியும். ஆனால் தமிழகத்தில் அத்தனை உயரதிகாரிகள் பதவியையும் அரசியல் பதவியாக்கி வைத்திருக்கிறது திமுக அரசு. அடுத்த காவல்துறை டிஜிபி பதவிக்கு தகுதியான அதிகாரிகள் 6 பேர் இருக்க பொறுப்பு டிஜிபி நியமனம் மூலம் அவர்கள் பதவி உயர்வை தட்டி பறித்திருப்பதோடு உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல்களையும் புறக்கணித்திருக்கிறது திமுக என்று குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் டிஜிபி போன்ற உயர் பதவிக்கான முழுநேர அதிகாரியை முன்கூட்டியே தேர்வு செய்ய முடியாத நிலையில் இருப்பது திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை வெளிப்படுத்துவதாக தமிழ்நாடு வெற்றிக் கழகத்தை சேர்ந்த முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் கடுமையாக விமர்சித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு குறித்த அக்கறையற்ற நிர்வாகம் காவல்துறையின் செயல்திறனை பாதிக்கும் என்றும் அருண்ராஜ் எச்சரித்துள்ளார். டிஜிபி நியமன சர்ச்சையை வைத்து எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்வதை பார்த்து திமுக தகுந்த பதிலடி கொடுக்க தயாராகி வருகிறது. காவல்துறையை தன் கையில் வைத்துள்ள முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடுகளுக்கு சென்று சென்னை திரும்பியதும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அதிருப்தியில் உள்ள காவல்துறை சீனியர்களை முதல்வர் சந்தித்து பேசுவார் என்றும் தெரிகிறது.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.